Worker Advancement Society of Kanchipuram பெயரில் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பணிபுரியும் 50 தூய்மை பணியாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தூய்மை பணியாளர்கள் நம்மை காக்கும் கரங்கள், தூய்மை பணியாளர்களை காக்கும் கரங்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடையது. அத்தகைய தூய்மை பணியாளர்களின் வாழ்வினை உயர்த்த அவர்களுக்கு சிறு வணிக கடன் வழங்கும் மகத்தான திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். இதோ தூய்மை பணியாளர்களுக்கு அதற்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தற்போது தூய்மை பணியாளர்களுக்கான இந்த சிறு வணிக கடன் குறித்த சிறப்பு காணொளி உங்கள் பார்வைக்கு.
அம்மா பாக்கியலட்சுமி, உனக்கு நான் தனியா சொல்லுமா? வாமா, இங்க பாருங்க, கடைசியா ஒரு தடவை உங்களுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன். 2 நாள்ல பணம் வரலன்னு வச்சுக்க, பெரிய சிக்கலாயிரும் பாத்துக்க.
சிறு வணிக கடன் திட்டம் தாட்கோவினால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தினால் முறைசாரா கடன் வழங்குபவர்களையும் மற்றும் அதிக வட்டியில் கடன் பெறுவதையும் குறைக்கிறது. இத்திட்டம் NSKFDC இருந்து குறைந்த வட்டியில் தொகை பெற்று சிறு குறு தொழில் செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு குறைந்த வட்டியில் இத்தொகை கடனாக வழங்கப்பட்டு வருகிறது. சிறு வணிக கடன் திட்டம் கடன் சுழற்சிகளை குறைக்க உதவுகிறது. இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் மேன்மையடைகிறது. இம்முன்னோடி திட்டமானது சராசரியாக 25 உறுப்பினர்களை கொண்ட தூய்மை பணியாளர்கள் சங்கம் அமைக்கப்பட்டு 5.25% குறைந்த வட்டியில் சங்கத்திற்கு கடன் வழங்கி 24 மாத தவணைகளில் திரும்பச் செலுத்திட ஆவண செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. இதன் மூலம் 52 உள்ளாட்சி அமைப்புகளில் பணியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு ரூபாய் 50,000 வீதம் மொத்தம் 959 உறுப்பினர்களுக்கு இதன் வாயிலாக ரூபாய் 4,74,00,000 கடன் வழங்கப்பட்டுள்ளது.
சிறு கடன் மூலமா எனக்கு அரசாங்கம் உதவி பண்ணாங்க. அந்த உதவி குறைஞ்ச வட்டியில வாங்கி கொடுத்தாங்க. அந்த என் கடத்தெல்லாம் அடைச்சிட்டு இப்போ நான் சந்தோஷமா இருக்கிறேன். உதவி செஞ்ச அரசாங்கத்துக்கு நன்றி.
நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனால் இந்த திட்டம் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
இத்திட்டத்தில் பங்கு பெற்ற காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பணிபுரியும் 50 தூய்மை பணியாளர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் காசோலை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. இத்திட்டத்தில் சேர்ந்து பயனடைய அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தொடர்ந்து தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். புனிதா அவர்கள், இவரின் கணவர் தூய்மை பணியாளராக பணியாற்றி விபத்தில் மரணம் அடைந்ததற்காக அவர்களுக்கு 5,05,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தேவி அவர்கள், இவரின் கணவர் ஏழுமலை அவர்கள் விபத்தில் உயிரிழந்ததனால் 5,05,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. ராஜா அவர்கள் தீ விபத்தால் காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு உதவியாக 1,00,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. கரிமுல்லா அவர்கள், அவரின் தந்தை ரஹமத் இயற்கை மரணம் அடைந்ததற்காக 25,000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. வெங்கடம்மா அவர்கள், இவரின் கணவர் குமனரி பிரசாத் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்ததற்காக 25,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அருள்சாமி அவர்கள், இவரின் மனைவி தூய்மை பணியாளராக பணியாற்றி இயற்கை மரணம் அடைந்ததற்காக அவருக்கு உதவித்தொகையாக 25,000 ரூபாய்க்கான காசோலை. காமாட்சி அவர்கள், இவரின் கணவர் சிவசுப்பிரமணி இயற்கை மரணம் அடைந்திருக்கிறார். அதற்கான உதவித்தொகையாக 25,000 ரூபாய்க்கான காசோலை. கேரளினா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கேரளினா அவர்களின் மகளின் திருமண உதவித்தொகைக்காக அரசு 5,000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படுகிறது. மனோன்மணி அவர்கள், மனோன்மணி அவர்களுக்கும் அவரின் மகளின் திருமண உதவித்தொகைக்காக 5,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. காந்தாமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மகளின் திருமண உதவித்தொகைக்காக 5,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது.
மகளுக்கான பட்ட மேற்படிப்பிற்கான உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ராகேலம்மா அவர்கள் அவருடைய மகனுக்கான பட்ட மேற்படிப்பிற்கான உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மோகன்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். இவரின் மகள் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இதற்கான காசோலை வழங்கப்படுகிறது. தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகளை தொடர்ந்து படிக்கவும் அவர்களை தொழில் முனைவோராக்கவும் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உஷாராணி அவர்கள் காசோலையை பெற்றுக் கொள்கிறார்கள். கீதா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவரின் மகளும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு நாம் கைத்தட்டல்களை வழங்கலாம். பிள்ளைகளின் பெற்றோர்கள் தற்போது அவர்கள் தேர்ச்சி அடைந்தமைக்காக காசோலையினை பெற்றுக் கொள்கிறார்கள். சுஜி அவர்கள், ராஜாகுமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். அவரின் மகனும் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். தூய்மை பணியாளர்களின் பிள்ளைகள் பொறியாளர்கள், மருத்துவர்கள் என பல்வேறு படிப்புகளில் பல்வேறு தொழில்களில் அவள் சிறந்து விளங்குவதற்காக திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. புவனேஸ்வரி அவர்களுக்கான காசோலை வழங்கப்படுகிறது. கமலநாதன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ரேவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவருடைய மகளும் 12ஆம் வகுப்பில் மகன் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். சித்ரா பானு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சித்ரா பாலு அவர்களின் மகன் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். கல்யாணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதியோர் ஓய்வூதியத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது. ராமன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதியோர் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். குறும்பட போட்டிகள், விவாதங்கள், விழிப்புணர்வுகள், பிரச்சாரங்கள் மூலம் கழிப்பறைகள் பற்றிய உளவியல் மற்றும் கலாச்சார தடைகளை உடைக்கும் சர்வதேச கழிப்பறை திருவிழா 3.0 சிறப்புரையாற்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பிரதீப் யாதவ் IAS அவர்களே, தார்கோவுடைய தலைவர் சகோதரர் இளையராஜா அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்துடைய தலைவர் அண்ணன் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, நலவாரியத்துடைய துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, தாட்காவுடைய மேலாண்மை இயக்குனர் திரு கந்தசாமி IAS அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் கமலா உமா IAS அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்துடைய தலைமைச் செயலர் அலுவலர் திரு கோவிந்தராஜ் அவர்களே, சென்னை மாநகராட்சி வடக்கு வட்டார துணை ஆணையர் திரு கட்டார் அபிதேஜா IAS அவர்களே, தூய்மை மிஷனுடைய தலைமை நிர்வாக அலுவலர் திருமதி கங்கா திலீப் அவர்களே, சியர்ஸ் அமைப்பினுடைய நிறுவனர் அஸ்வின் குமார் அவர்களே, வாஷ் லேப் அமைப்பினுடைய இயக்குனர் திரு செவின் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, தூய்மை பணியாளர் சகோதரர்களே, சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, பள்ளி மாணவ மாணவிகளே, பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநகராட்சி மற்றும் வாஷ் லேப் இணைந்து நடத்துகின்ற இந்த சர்வதேச கழிவறை திருவிழாவுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சியை உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கழிப்பறை சுகாதாரம் தொடர்பாக சென்னையில் பல்வேறு இடங்களில் கடந்த ஒரு மாத காலமாக ஏராளமான நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தியிருக்கிறீங்க. அதற்கான நிறைவு விழாவை பல்வேறு ஆக்டிவிட்டிஸோடு இந்த கலைவாணர் அரங்கில் கடந்த 2 நாட்களாக நடத்தி அதில் பங்கேற்கின்ற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராட்டையும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக கழிப்பறை சுகாதாரம் போன்ற விஷயங்கள்ல யாரும் அது பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அதை நம்ம தவிர்த்துட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் நோயற்ற வாழ்வுக்கு கழிப்பறை சுகாதாரம் என்பது மிக மிக அவசியமானது என்பதை நீங்கள் இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. அதை உணர்ந்தனால்தான் இன்னைக்கு இந்த 2 நாள் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக உங்களுடைய பங்கேற்போடு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்களும் தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க.
பள்ளி மாணவர்களிடையே கழிப்பறை சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, கழிப்பறை சுகாதாரம் சார்ந்த இனோவேட்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கான்க்ளேவ் நடத்துவது, பொது கழிப்பிடங்களை மக்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதை ஊக்குவிப்பது, பள்ளிக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டரை உருவாக்குவது, கழிப்பறைகள் ஏதாவது இடர்கள் ஏற்பட்டால் அதனை சரி செய்வதற்காக டாய்லெட் ரிப்பேர் கெஃபே மாடல் அமைப்பது போன்ற திட்டங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் உருவாக்கிய தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சுமார் 900 பேருக்கு இங்கே வருகை தந்திருக்கிறீங்க. உங்களால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு மிகுந்த ஆரோக்கியமான ஒரு நிலையில் இருக்கின்றது. அதற்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய நன்றி. தூய்மை பணியாளர்கள் தான் சென்னையோட அன்னை, தாய் அப்படின்னு நான் பல நேரங்களில் பெருமையாக குறிப்பிட்டது உண்டு. அந்த அளவுக்கு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்துக் கொள்வது போல தூய்மை பணியாளர்கள் தான் நீங்க தான் சென்னையை பார்த்துக்கிறீங்க. சென்னைன்ற குழந்தை உங்களுடைய கைகளில் பத்திரமாக இருக்கின்றது. சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய பணி என்பது போற்றத்தக்கது, மகத்தானது. உங்கள் பணி மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளமும் மிகவும் தூய்மையானது என்பதை நான் அறிவேன். இன்னும் சொல்லப்போனா நீங்க செய்வது வெறும் தூய்மை பணி மட்டும் அல்ல, அது மனித குலத்திற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு மாபெரும் தொண்டு. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றுகின்ற கொடுமை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய, நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே லட்சியம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளான கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்கி அவங்களை உயர்த்த வேண்டும் என்ற அந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன்படி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு 100 கழிவு நீரகற்றும் வாகனத்தை மானியத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டும் இல்ல, நீங்கள் பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் என்று அதற்கான பயிற்சியை வழங்க தூய்மை பணியாளர் மேம்பாட்டு திட்டத்தை ரூபாய் 50 கோடி செலவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு தொடங்கி வச்சார். தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் மூலம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள்ல 90% மானியத்தோடு 1000 வீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. இப்படி பல்வேறு திட்டங்கள், தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, தொழிற்கல்வி மற்றும் பயிற்சிக்கான கடன் திட்டம் போன்றவற்றை உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தூய்மை பணியாளர்களுக்கு தாட்கோ விபத்து காப்பீடு, கல்வி உதவி, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், கண் பரிசோதனை மற்றும் கண்ணாடி வழங்குவது போன்ற உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படுகின்றன. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நிதி உதவிக்கான காசோலைகளையும் இங்கே வழங்கியிருக்கின்றோம். கடந்த ஒரு மாதமாக நடந்த அந்த சர்வதேச கழிப்பறை திருவிழாவை தொடர்ந்து 2 நாட்களாக இங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்ட கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க நம்முடைய அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்திய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதே போல இங்கே நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தூய்மை மிஷன் CEO செல்வி கங்கா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சியர் நிறுவனர் அஸ்வின் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு வாஷ் லேப் டைரக்டர் ஷெபின் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் சிறப்பிக்கப்பட உள்ளது. தற்போது பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகத்தான ஒரு நோக்கத்திற்காக இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது இவ்விழாவில் பங்கேற்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இவ்விழாவில் தற்போது நன்றியுரையாற்ற சியர் அமைப்பின் நிறுவனர் திரு அஸ்வின் குமார் மற்றும் தூய்மை மிஷன் CEO செல்வி கங்கா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஒரு ஓட் ஆஃப் thanks இது சேர்ந்து தான் பண்ண முடியும். ஸோ டாய்லெட் ஒரு கழிப்பறைன்றது ஒரு உண்மையான இடம். அங்கே ஃபார்மாலிட்டி எதுவும் கிடையாது. ஸோ இந்த ரூம்ல இருக்கும்போது.
போறேன் சார். So toilet walk.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு பிரதீப் யாதவ் IAS அவர்களே, தார்கோவுடைய தலைவர் சகோதரர் இளையராஜா அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்துடைய தலைவர் அண்ணன் டாக்டர் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, நலவாரியத்துடைய துணைத் தலைவர் சகோதரி கனிமொழி அவர்களே, சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, தாட்காவுடைய மேலாண்மை இயக்குனர் திரு கந்தசாமி IAS அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் கமலா உமா மணிக்கு உமா IAS அவர்களே, தூய்மை பணியாளர் நலவாரியத்துடைய தலைமைச் செயலர் அலுவலர் திரு கோவிந்தராஜ் அவர்களே, சென்னை மாநகராட்சி வடக்கு வட்டார துணை ஆணையர் திரு கட்டார் அபிதேஜா IAS அவர்களே, தூய்மை மிஷனுடைய தலைமை நிர்வாக அலுவலர் திருமதி கங்கா திலீப் அவர்களே, சியர்ஸ் அமைப்பினுடைய நிறுவனர் அஸ்வின் குமார் அவர்களே, வாஷ் லேப் அமைப்பினுடைய இயக்குனர் திரு செவின் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, தூய்மை பணியாளர் சகோதரர்களே, சகோதரிகளே, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே, பள்ளி மாணவ மாணவிகளே, பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை மாநகராட்சி மற்றும் சர்வதேச கழிவறை திருவிழாவுடைய நிறைவு நாள் நிகழ்ச்சியை உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கழிப்பறை சுகாதாரம் தொடர்பாக சென்னையில் பல்வேறு இடங்களில் கடந்த ஒரு மாத காலமாக ஏராளமான நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தியிருக்கிறீங்க. அதற்கான நிறைவு விழாவை பல்வேறு ஆக்டிவிட்டிஸோடு இந்த கலைவாணர் அரங்கில் கடந்த 2 நாட்களாக நடத்தி அதில் பங்கேற்கின்ற வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாராட்டையும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக கழிப்பறை சுகாதாரம் போன்ற விஷயங்கள்ல யாரும் அது பெருசா எடுத்துக்கிறது கிடையாது. அதை நம்ம தவிர்த்துட்டு கடந்து போயிடுறோம். ஆனால் நோயற்ற வாழ்வுக்கு கழிப்பறை சுகாதாரம் என்பது மிக மிக அவசியமானது என்பதை நீங்கள் இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க.
அதை உணர்ந்தனால்தான் இன்னைக்கு இந்த 2 நாள் நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக உங்களுடைய பங்கேற்போடு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதை நீங்களும் தொடர்ந்து நடத்திட்டு வரீங்க. பள்ளி மாணவர்களிடையே கழிப்பறை சுகாதாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, கழிப்பறை சுகாதாரம் சார்ந்த இனோவேட்டர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் கான்க்ளேவ் நடத்துவது, பொது கழிப்பிடங்களை மக்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதை ஊக்குவிப்பது, பள்ளிக்கு ஒரு ஹெல்த் மினிஸ்டரை உருவாக்குவது, கழிப்பறைகள் ஏதாவது இடர்கள் ஏற்பட்டால் அதனை சரி செய்வதற்காக டாய்லெட் ரிப்பேர் கெஃபே மாடல் அமைப்பது போன்ற திட்டங்களை நான் மனதார பாராட்டுகின்றேன், வரவேற்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இன்றைய தினம் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் உருவாக்கிய தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரியத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சுமார் 900 பேருக்கு இங்கே வருகை தந்திருக்கிறீங்க. உங்களால் தான் இன்றைக்கு தமிழ்நாடு மிகுந்த ஆரோக்கியமான ஒரு நிலையில் இருக்கின்றது. அதற்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய நன்றி. தூய்மை பணியாளர்கள் தான் சென்னையோட அன்னை, தாய் அப்படின்னு நான் பல நேரங்களில் பெருமையாக குறிப்பிட்டது உண்டு. அந்த அளவுக்கு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பார்த்துக் கொள்வது போல தூய்மை பணியாளர்கள் தான் நீங்க தான் சென்னையை பார்த்துக்கிறீங்க. சென்னைன்ற குழந்தை உங்களுடைய கைகளில் பத்திரமாக இருக்கின்றது. சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் உங்களுடைய பணி என்பது போற்றத்தக்கது, மகத்தானது. உங்கள் பணி மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளமும் மிகவும் தூய்மையானது என்பதை நான் அறிவேன். இன்னும் சொல்லப்போனா நீங்க செய்வது வெறும் தூய்மை பணி மட்டும் அல்ல, அது மனித குலத்திற்கு நீங்கள் செய்கின்ற ஒரு மாபெரும் தொண்டு. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றுகின்ற கொடுமை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய, நம்முடைய முதலமைச்சருடைய ஒரே லட்சியம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளான கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்கி அவங்களை உயர்த்த வேண்டும் என்ற அந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன்படி அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு 100 கழிவு நீர் அகற்றும் வாகனத்தை மானியத்தோடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டும் இல்ல, நீங்கள் பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் என்று அதற்கான பயிற்சியை வழங்க தூய்மை பணியாளர் மேம்பாட்டு திட்டத்தை ரூபாய் 50 கோடி செலவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு தொடங்கி வச்சார். தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் மூலம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள்ல 90% மானியத்தோடு 1000 வீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய அரசு வழங்கியிருக்கின்றது. இப்படி பல்வேறு திட்டங்கள், தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம், திறன் மேம்பாட்டு பயிற்சி, தொழிற்கல்வி மற்றும் பயிற்சிக்கான கடன் திட்டம் போன்றவற்றை உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் வழங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தூய்மை பணியாளர்களுக்கு தாட்கோ மூலம் பல்வேறு முகாம்கள் நடத்தப்பட்டன.
விபத்து காப்பீடு, கல்வி உதவி, திருமண உதவித்தொகை, ஓய்வூதியம், கண் பரிசோதனை மற்றும் கண்ணாடி வழங்குவது போன்ற உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படுகின்றன. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நிதி உதவிக்கான காசோலைகளையும் இங்கே வழங்கியிருக்கின்றோம். கடந்த ஒரு மாதமாக நடந்த அந்த சர்வதேச கழிப்பறை திருவிழாவை தொடர்ந்து 2 நாட்களாக இங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்ட கருத்துக்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க நம்முடைய அரசு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்திய அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் இன்னும் சிறப்பாக நடத்த வேண்டும். அதே போல இங்கே நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தூய்மை மிஷன் CEO செல்வி கங்கா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சியர் நிறுவனர் அஸ்வின் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு வாஷ் லேப் டைரக்டர் ஷெபின் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் சிறப்பிக்கப்பட உள்ளது. தற்போது பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மகத்தான ஒரு நோக்கத்திற்காக இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது இவ்விழாவில் பங்கேற்ற அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. விழாவில் தற்போது நன்றியுரையாற்ற சியர் அமைப்பின் நிறுவனர் திரு அஸ்வின்குமார் மற்றும் தூய்மை மிஷன் CEO செல்வி கங்கா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஒரு ஓட் ஆஃப் thanks இதை சேர்ந்து தான் பண்ண முடியும். ஸோ டாய்லெட் ஒரு கழிப்பறைன்றது ஒரு உண்மையான இடம். அங்கே ஃபார்மாலிட்டி எதுவும் கிடையாது. ஸோ இந்த ரூம்ல இருக்கும்போது.